Sonia Gandhi ஒரு நாட்டியக்காரி என்று பாஜக எம்எல்ஏ பேசிய சர்ச்சை பேச்சால் பல தளங்களில் அதிர்வலைகள் எழுந்துள்ளன. நடிகை Sapna Chaudhary காங்கிரஸ் கட்சியில் இணைந்ததை விமர்சித்த பாஜக எம்எல்ஏ surendra Singh, இத்தாலியில் Sonia Gandhi செய்து வந்த தொழிலை செய்யும் சப்னாவையே Rahul Gandhi திருமணம் செய்யட்டும் என கூறி சர்ச்சையை மேலும் ஏற்படுத்தியுள்ளார். மத்தியில் காங்கிரஸ் மற்றும் BJP கட்சியினிடையே தேர்தல் பிரச்சாரங்களும் சூடு பிடித்திருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியில் போஜ்புரி நடிகை Sapna Chaudhary இணைந்துள்ளார். இது குறித்து விமர்சித்த Uttar Pradesh பாஜக எம்எல்ஏ surendra Singh, Rahul Gandhi க்கு அரசியல்வாதிகள் மீதெல்லாம் நம்பிக்கை போய்விட்டது போல ஒரு நாட்டியக்காரியை கட்சியில் சேர்த்துள்ளார் Rahul Gandhi. சப்னாவை கட்சியில் சேர்த்தது மட்டுமல்லாமல் திருமணமும் செய்து கொள்ளட்டும். ஏனென்றால் அவரது அம்மா சோனியா இத்தாலியில் செய்து வந்த தொழிலைத்தான் சப்னாவும் இங்கே செய்து வருகிறார் என தெரிவித்துள்ளார். ஹிந்தி பிக் பாஸ் பதினொன்றில் கலந்து கொண்டு பிரபலமானவர்தான் நடிகை Sapna Chaudhary என்பது குறிப்பிடத்தக்கது.